ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? பால் அடுப்பில் வச்சாச்சு, எனக்கு கடுண்டி அடுப்பில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் மாம்சு. நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, வாழைப்பூ வடையும் சோயா பீன்ஸ் போட்டு குருமா வைக்கலான்னு நேற்றே பிளான் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா காலையில் எங்கள் மாமா இன்றைக்கி லேட்டாக போனாங்க, 9 மணிக்கு வேலைக்கு. அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டார். சரின்ட்டு டக்குன்னு சிக்கனை வச்சு, ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு தோசைக்கும் வேணும் சாதத்துக்கும் வேணும், அப்போ மொதல் சிக்கன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டேன் மக்களே. டக்குன்னு 1 கிலோ தான், 1 கிலோ குழம்பு வைக்கிற மாதிரி எலும்புங்கறியும் சேர்ந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரின்னு மொதல் வந்து டீ 2 டீயும் போட்டேன். 2 டீயை முடிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் சாதம், ஒரு அடுப்பில் சிக்கன் குழம்பு. குக்கரில் வச்சு விட்டா தான் சீக்கிரம் ஆகும். அதனால் வந்து குக்கரில் வச்சாச்சு இன்றைக்கி. இல்லைன்னா வடை சட்டி தான் வைப்பேன் நான். வடை சட்டியிலே சிக்கன் நல்லா வெந்துடும். கொஞ்சம் அவசரம் இன்றைக்கி. அதனால் என்ன பண்ணேன், குக்கரில் வச்சு விட்ருவோம். ஒரு 4-5 விசில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். எத்தனை மணிக்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7:15க்கு. 7:15க்கு வாங்கிட்டு வர்றாங்க. 7:45க்கு நான் வந்து எங்கள் பாப்பாவை கிளப்பி விடணும். 8 மணிக்கெலாம் வெளியேறிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் 40 நிமிஷம் தான். அதுக்குள்ளே சாப்பாடு, சிக்கன் குழம்பு, தோசை எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணும் நான். அதனால் டக்கு டக்குன்னு வேலையை பார்த்தேன் மக்கள். இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பு தான் காலையில். மாமாவும் சாப்பாடு கொண்டு போகிறேன்ட்டாங்களா, அதனால் நேற்று இருந்த மாவு கொஞ்சம் இருந்துச்சு. முருங்கைக்கீரை தோசை. எங்கள் பாப்பா பிரச்சனையே இல்லைப்பா, முருங்கைக்கீரை தோசை சத்தமில்லாமல் சாப்பிட்டான். என் பையன் நேற்று நைட்டு ஐயோ 4 தோசை சாப்பிட்றவே 2 தான் சாப்பிட்றேன். பொண்ணு எது கொடுத்தா சாப்பிட்டுக்குருவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையன்தான் சாப்பிட்டுட்டான். கீரை தின்ன மாட்டேன்னு அரைச்சி மாவில் ஊற்றி தோசையாக கொடுத்தா அதுலேயும் உஷாராயிடுறான். என்ன பண்ணுறது? குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் வடித்து விட்டாச்சு. அடுத்து தோசை. அதுக்குள்ளே என் மகன் வந்துட்டான். எம்மா என்னம்மா டீயே வரமாட்டுதா? அவனுக்கு பெட்ரூமில் போய், அவனுக்குன்னு இல்லை பாப்பாவுக்கு அப்படித்தான், 2 பேருக்குமே பெட்ரூமில் போய் கொடுக்கணும் நான். அவன் எந்திரிச்சு உட்காந்து எதிர்பார்த்துட்டே இருந்துருப்பான் போல். நான் இங்கே பரபரப்பாக இருக்கிறேன் வேலையில். பார்த்தீங்கன்னா என்னம்மா டீயே வரமாட்டுது அப்படின்ட்டு வந்தேன். வாடா வாடான்னு டக்குன்னு குக்கரை தூக்கி கீழே ஓட்டு, கீழே ஓட்டு இல்லை இறக்கி வச்சுட்டு அப்படியே வந்து அவனுக்கு குழம்பு இது டீயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை. பாவம் எங்கள் பாப்பா வாழைப்பூ வடை சாப்பிடவே இல்லை. அவள் கிளம்புனதுக்கப்புறம் தான் நான் வாழைப்பூ வடையே போட்டேன்.
நேற்று நைட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு வாழைப்பூ வடையை. லைவ் போட்டுக்கிட்டே அதை உட்காந்து க்ளீன் பண்ணிட்டேன். பாப்பா பாதி பண்ணால் நான் பாதி பண்ணி வாழைப்பூ ரெடி பண்ணிட்டோம். ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் ஆயிரும். நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். பிள்ளைகளுக்கு பொரிச்சா பிடிக்காது, அதனால் வடையை போட்டு விட்ருவேன். வடையவும் அரையும் குறையுமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவேன். பொடி பொடியாலாம் காலையில் நறுக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன், அவ்வளோதான், டைமே பத்தாது. அதனால் மிக்சி ஜார்லேயே போட்டுருவேன். பருப்போட அதையும் போட்டு ஒன்று ரெண்டு அரைச்சி அப்படியே வடையை தட்டி போட்டுருவேன். வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி போட்டு பெருங்காயம் கொஞ்சம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா பிசைஞ்சு அப்படியே வடையை தட்டி தட்டி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் மக்களே. அப்படியே வாழைப்பூ வடையை போட்டு அதையும் முடிச்சுட்டு மாமாவுக்கு டிஃபன் கட்டிட்டு என் பையனை எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அப்படியே நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்து சாப்பிட கிளம்பிட்டு மருந்து மாத்திரை எல்லாம் முடிச்சுட்டு சமையல் முடிஞ்சிச்சு ஒரு வழியாக. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, காலை டிஃபன் என்ன, லஞ்ச் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கமெண்டே போட மாட்டேறீங்க யாருமே. கொஞ்சம் பாருங்கள், எங்கள் வீடியோவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், என்னோடய சேனலுக்கும் கமெண்ட் போடுங்க. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போமா?